வாடி ஏய்.
சும்மா அடிச்சுங்க வந்தா எப்படி அது நீயே சொல்ல.
அக்காப்பா அக்கா நீங்கள் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கிறேன். அக்கா நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க.
நேத்து பண்ணுங்க பண்ணுங்க.
அவர் அண்ணன் பண்ணுங்க.
உங்க அப்பா உங்க அம்மா பார்க்காம வீடியோ எப்படி?
மூஞ்சி முடிங்கம்மா. ஏதோ வந்து.
டேய், ஏய், இரு இரு இரு. இவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. கேளு கேளு. என் பொண்டாட்டி ஏன் அடிக்கிறேன்னு கேளு.
யார் பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டி ஏன் அடிக்கிறேன்னு கேளு கேளு.
டேய் டேய் பொட்ட பொட்ட எங்க பொண்டாட்டிடா பொட்ட?
ஏய் உங்கள் பொண்ணை நீங்கள் ரெண்டு பேரும் தாள் கடிச்சு உங்க முன்னாடியா?
எங்க பொண்டாட்டிடா பொட்ட?
நீங்கள் விட்ட பாடுங்களா? நீங்கள்
ஏய்
உட்காரு, ஒன்றும் பண்ண உட்கார. ஏன் பயந்து பயந்து வர்றேன்?
கட்டி புடிச்சது இல்லாம என்ன பேசுற? ஏய்
என்ன பேசுற?
ஏய்
டேய், யா எதிர எங்க வீட்டுக்கார வாடா போடான்னு பேசக்கூடாது.
யாரு அவரு உங்க வீட்டுக்காரரு?
எப்பா
ஏன்பா ஒரிஜினலா அடிக்கிறேன்?
எப்பா எப்பா
ஏன்பா அடிக்கிறேன்?
காலையில உன் பொண்டாட்டி சோறு கூட போட போறது கிடையாது.
அடிச்சு அடிச்சு நான் சொன்னா நீ தான் ஹாஸ்பிட்டல் கிட்ட போன என்னப்பா?
போ போ போனியா இல்லையா?
ஏய் வாடி, என் தம்பி ஆண்டே போறா பாரு இவன்.
டேய், என்ன
மா பப்புன்னு வச்சுருன்னு சொல்லுமா அச்சா.
நான் சொல்லு.
அவன் வந்து போயிட்டு நாடி பண்ணிருந்தீங்க.
இன்னொரு வாட்டி என் மேல கையை வச்சுன்னு வச்சுக்க, போன் பண்ணி நான் அம்மா கிட்டே சொல்லுவேன்.
என்னான்னு?
மயிர் புடுங்குவாங்க அம்மா.
முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டான் என்ற
சுவாமி,
போய் பூத்த அவதால
சரித்திரத்தை கிடையாது.
நாங்கள் எதற்காக திரும்ப தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டாம் என்று கூறுகின்றோம்?
ஏய் அடிடா. எதற்கு?
நீங்கள் தேவர்களும் பொல்லாதவர்கள்.
ஆமா.
அவர்களை போய் நீங்க போரிட்டு நீங்க மாண்டு
சாமி,
ஏய் சின்ன சிறியவராக இருந்தோம், இப்ப பெரியவராக மாண்டே இருக்கிறோம்.
மடிந்துட்டீங்கன்னா,
ஐயோ
அசைக்க முடியாது, அசைக்க முடியாது.
நீங்கள் தேவர்களை சிறைப்பிடிச்சு செத்துட்டீங்கன்னா நாங்க தாலி எடுத்து விதிவில நிக்கோமா?
ஏண்டி
ஒண்ணு சாக மாட்டேன்.
வச்சுமா.
எப்பேற்பட்ட வீராதி வீரர்களை சூராதி சூரர்களை மும்மூர்த்தி தேவர்களை சிறைப்பிடிக்க சென்று ஒருவர் கூட நாடு திரும்ப இப்ப இவங்களுக்கு சின்னதா இருந்ததா பெருசாயிடுச்சு, அதனால போறாங்களாம்.
ஆமா, என்ன சொல்ற?
எதுக்கு சோத்த துணை நீங்க வீட்டுல இருக்காது, போக கூடாது சொல்லிட்டேன்.
என்ன சொல்ற? அடிவா.
நான் போக கூடாது,
டேய்!
நான் சொல்லிட்டேன் போக கூடாதுன்னு.
ஏய்! ஏய்! ஏய்!
ஏய் ஏய் நம்ம பாரு.
ஏய், என்ன வார்த்தை?
ஏய் இவன் மட்டும் பண்ணியாப்பா முடியாது, போக கூடாது, போக கூடாது.
சரி, காரணம் என்ன?
நீ போய் செத்துட்டுனா நாங்க தாலி நாங்க ஜாக்கெட் போட முடியுமா? விதவிதமா பூ வைக்க முடியுமா? பொட்டு வைக்க முடியுமா? கலர் கலர் நாங்க ஆம்பளை பசங்களை பார்க்க முடியுமா? சொல்லு.
அண்ணா
ஏய்! முருகன் எதற்காக இருக்கின்றான்?
அதான் அதான் அப்பா அப்பா தக்காளி டேஸ்னா போல் டேஸ்னா.
அதனால போயிட்டியா?
ஆமாப்பா அதோ எப்பா பைய காசு வரணும்பா.
செருப்புலியாப்பா செல்லு இருக்குது.
பா ரெண்டு எப்பா தோறு ஆள் போய்ப்பா.
ஓ அப்படியா?
ஆமாப்பா ஆம்பளை பார்க்கலாம், நம்ம ஒட்டு பார்க்கலாம் சொன்னாங்க. எப்பா எப்பா கூத்து, எப்பா கூத்துக்கு வந்தோம்பா.
ஏய் ஏய் பண்ண ஏய் ஏய் குணவல்லி, அவன் இட்டு போறவனு ஒதுங்கிருமா ஃபர்ஸ்ட்.
சார் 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 கூத்து வந்தோம் சார். ரெண்டு பேரும் பணம் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க சார். நீ சீக்கிரமா பழுத்துக்கிறேன் சார்.
டேய் நாடகம் தரேன், டேய் நாடகம் தரேன்டா, சும்மா கடை ஓட்டு.
மோன்
ஐயா ஐயோ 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 ஐயோ
தம்பி, டேய் தம்பி, தம்பி,
ஐயோ,
ஏய்
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. ஐயா ஐயா, ரத்தம் குடிச்சிட்டியா அப்படியா?
நாங்கள் சென்று ஆக வேண்டும்.
ஆ
இதெல்லாம் கவனிக்கிறியா? ஒழுங்கா உக்காரியா? பொம்பளைங்க உக்காந்து இல்லைங்களா? ஐயா, ஊர்ல எல்லாத்தையும்
ஹை
ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணிட்டு
அண்ணா, சரி, நாங்கள் போக வேண்டாம் என்று நீங்கள் குறைத்த வர கருத்து என்ன?
சுவாமி, ஏண்டி இங்க வா, இங்க இங்க வா.
ஏண்டி
அவங்க போன போறாங்க. ஊர்ல ஆம்பளையா இல்ல, நான் தலைவர் வச்சுக்கிறேன், நீ வார்டு நம்பர் வச்சுக்கோ.
சரிதாண்டி,
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
அவனுக்கு போட்டு அவனுங்க ஒண்ணுத்துக்கு லாய்க்க வர ஆணுங்க துண்டு துண்டு.
ஏய், இல்லைன்னா தலப்பா கட்டிக்கிறத நான் வச்சுக்கிறேன், கேப்பு போட்டுக்கிறத நீ வச்சுக்கோ.
ஏண்டி எனக்கு வேணாம், தலப்பா கட்டுக்கிற நான் வச்சுக்கிறேன், நீ கேப் போடு நீ வச்சுக்கோ.
நீ வச்சுக்கணும், நான் வச்சுக்கணும் இருக்கிறேன்.
சரிதாண்டி.
ஒருத்தரை விட ரெண்டு பேர் மாத்தி மாத்தி சிட்டு போட்டு பாத்துட்டு
சரிடி.
ஏய்,
ஏண்டி
போறதா போறாங்க.
நவாஸ் இப்ப ஆயா வச்சுக்க போற தலைவரா?
மீட்
அப்ப நான் யார் வச்சுக்கிட்டேன்?
நானு உம்மால வச்சுக்கோ, உம்மால வச்சுக்கடா.
உங்க அம்மாவை உங்க அம்மாவை வச்சுக்கடா.
இது
ஏண்டி அவங்க போறதா போறாங்க.
போத்த போறானுங்க.
வீட்டுல ஒரு 7.5 நாத்த சனி இருக்குதா?
ஏண்டி சொன்ன மாரி இவனுக்கு போயிட்டானுங்கன்னா நம்ம நாத்தா நார் இருக்கலையா சக்கா.
சனிய ஐயா அண்ணா,
ஐயோ இரு நான் பொறு, ஆடாத.
ஐயா இவன் இப்பதான் அப்படி கீப்பான் அப்படியோ.
எது பொண்ணு ஆடுது பாரு குழந்தைக்கு இப்பதான்.
ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது, நான் போட்டுக்கியா
இவனுங்க தேர்ல திருப்பிடிக்க போயிட்டானுங்கன்னா அவங்க போய் ஒரு வேளை செத்துட்டானுங்க. நம்ம வீட்டுல சளி முச்சு நாத்தனார் என் சக்காலத்து இருக்கிறால அவளுக்கு யார் ஓட்ட முடியாது சக்காலத்தியா?
செத்துட்டானுங்க. ஐயோ ஐயோ,
ஜெய் உக்காராண்டியா அடி ஆம்பளை டிர்ரா.
என்னடா?
அந்த நாத்திர சக்காலத்துக்கு அந்த ஓடுகிற சக்காலத்து யாரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? அந்த சளித்துக்கு யாரு கர்மாந்திரம் பண்ணுவாங்க?
அம்மா அம்மா அம்மா, பேக்ல ஆன் செத்த.
யார் அடி பண்ணுவாங்க? அதனால அந்த சக்காலத்தி வர வச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு போய் போட்டா இவனுக்கு செத்தா நஷ்டம் வாந்தானா.
சுவாமி
சுவாமி
என்ன குணவல்லி,
சுவாமி
என்ன ஏற்றி கொண்டாயா?
சுவாமி, நீங்க போறதா
இருக்கவில்லை, நாங்கள் செல்லலாமா?
என்ன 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 என்ன
போறீங்க
நீங்க தேவதை திருப்பிடிக்கிறீங்க போங்க.
சுவாமி.
ஆனா இருந்தாலும் சின்ன ஒரு நிபந்தனை.
என்ன வந்து சொல்லுங்கள், நாங்கள் சரி பண்றோம்.
தேவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? நீங்க சிறைப்பிடிக்க சென்று நீங்க மாண்டு மடிந்து விட்டீங்கன்னா ஒருவேளை
ஏண்டி அந்த வார்த்தை சொல்ற?
நமக்கு மரணமா?
ஒருவேளை ஒருவேளை
ஒருவேளை
எங்களை யார் கொல்ல முடியும்?
உங்களை கொல்ல முடியாது சுவாமி.
அப்படியே குச்சி செத்துருவேன் நானும்.
ஐயோ பட்டு மூஞ்சில அவனார் பாக்க முடியாது.
ஒரு வேளை செத்துட்டீங்கன்னா, ஒரு வேளை செத்துட்டீங்க,
அண்ணி
இப்படி வா.
ஒரு வேளை செத்துட்டீங்கன்னா
இது என்ன அது மூஞ்சி சண்டை போடுறீங்க?
என்னது? இங்க என்னடா பேசுற இருக்கிறாங்க?
<laughs>
சூடாகட்டுமா இருக்கட்டுமே. இந்தா இப்ப.
வா, தம் போட்டு போய்.
ஆ, ஆகட்டும்.
சுவாமி.
சுவாமி, வீட்டுல வயசுக்கு வந்த பெண்ணை வச்சிருந்தா
அப்படி ஒரு
ஆமாம்.
நம்மள நாட்டு மக்கள் ஏசுவார்கள், பேசுவார்கள்.
அதனால நம்ம குழந்தைய நம்ம வீட்டு குழு விளக்கு, நம்ம வீட்டு குத்து விளக்கு,
அடா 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 அண்ணா,
என் சல்ல நாத்தனார வர வச்சு.
அதற்குத்தான் மனைவிகள் வேண்டும் என்பது. பார்த்தாயா?
சுவாமி.
சுவாமி,
அண்ணியா சல்ல சக்காலத்திங்களா நாத்தாடி அங்க சிரிச்சு கிடக்குறியா? ஆம்பளை திருற.
நெஞ்சிலே வஞ்சம் கொண்டு புறப்பட்டோம் தேவர்களை கொல்ல.
என்னத்தான் சிரிப்பாங்க தெரியலையம்மா.
கட்டளை போட்டு போறேன் இரு.
யார் நெஞ்சிலே வஞ்சம் கொண்டு புறப்பட்டோம் தேவர்களை கொல்ல.
ஆமா. ஆமா.
ஆனால் மனைவிகளை பார்த்தாயா?
அருமையான
நம் வீட்டிலே நம் கடைசி பிள்ளை, கடுகோட்டி பிள்ளை, பெண் பிள்ளை பிறந்திருக்கிறார் நம் தங்கை திருஞானவல்லி.
தங்கை. ஆமா.
அவளுக்கு தக்கதோர் படம் பிறந்திருக்கிறாளாம்.
டபுள்.
கரெக்ட்.
சுவாமி.
வயதுக்கு வந்த புள்ள வீட்டுல பார்த்தா வீடு வழங்காம போயிடுமா?
ஆ. ஆமா.
நாட்டு மக்கள் ஏசுவார்கள்.
ஆ.
அப்படி முதல் கடன் ஞானவல்லி வர வைத்து திருமண ஏற்பாடு.
ஆ. ஆ, திருமணம் செய்யணும். சரி. ஆ ஆ.
ஆனால் ஒன்று, திருமண ஏற்பாடு நம் மனைவிகள் செய்ய வேண்டும்.
ஆ. ஆமா.
நமக்கு நேரம் கிடையாது.
ஆமா.
தங்கை வர வைத்து ஒரு வாய்ச்சொல் கேட்ட பிறகு புறப்படுவோம்.
ஆ. சொல்லிட்டு புறப்படு.
ஆ
திக்கு விஜயம்.
சுவாமி, நீங்க போயிட்டு வாங்க.
கண்களா, ஆஹா.
நாங்க
சுவாமி, என் நாத்தனாருக்காகத்தான் இந்த உயிரை நான் கெட்டியா புடிச்சு வச்சுக்கிறேன்.
ஏய், அவன் உன்னை அதுக்கப்புறம் எதனா கேட்படி.
நாடி.
மனைமார்கள் பத்தியா?
ஏய்.
நாத்தனார் அந்த சொல்லாத, எனக்கு
அண்ணன் மேல கை போடுற பட்டா.
நான் போட்டேன் டாய்.
கெட்ட கோவம் வரும்.
என் தம்பி போட்டேன்.
ஐயோ ஆமா அக்கா, நாத்தனாரு சொல்லக்கூடாது, குழந்தைன்னு
நம்ம வயித்துல பிறந்த பொண்ணுன்னு சொல்லுடியா,
ஏமா,
சொல்லணும்.
நம்ம குழந்தைன்னு சொல்லு.
ஏமா, சம்சார குடும்பமா ஆம்பளை கொம்பு நிக்கிறான், மச்சன் மேல கை போடுறான்.
என்ன? ஏன்டா, என்
டேய், என் தம்பிடா.
நீ விட்டு பாடுறா.
வீட்டுக்காருக்கு வயசாயிடுச்சு. இப்ப என் மச்சனை தான் என்ன மெயின்டைன் பண்றாரு.
ஐயோ. டேய் முருகா, இரு. எங்களை கேள்வி கேக்குறியே, நீ ஆபரேஷன் பண்ணிக்கின, நீ ஆபரேஷன் பண்ணிக்கின. டேய் வணக்கம்.
ஆ.